தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லது சொல்வோம் எனும் நமது வலையொலியில் மார்கழி மாதத்து ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரங்களை கடந்த பதிவுகளாக பார்த்து வருகின்றோம். மார்கழி மாதத்தை மணக்க வைத்த மாமனிதை ஆண்டாள். 12 ஆழ்வார்களுள் ஒரே பெண் ஆழ்வார் ஆண்டாள் நாச்சியார் மட்டுமே. ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரங்களை மார்கழி மாதத்தில் நாளுக்கொரு பாடல் வீதம் 30 நாட்களும் பாடி நாமும் இறைவடியை பற்றுவோமாக. மார்கழி திங்கள் 9ஆம் நாளான இன்று ஆண்டாள் அருளிய திருப்பாவையில் தூமணி மாடத்து எனத் தொடங்கும் 9வது பாடலை காண்போம். மார்கழி குளிரில் மகிழ்ந்து உறங்கும் மாமன் மகளை துயில் எழுப்பி இறைவன் நாமம் பலவும் நவில்வோம் என அழைப்பதாக அமைந்திருக்கிறது இந்த 9வது பாடல். பாடல் இதோ. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். 9வது பாடலுக்கான விளக்கம். தூய மணிகள் நிறைந்த மாளிகையில் சுற்றிலும் விளக்குகள் ஒளிவிட சந்தனம் அகல் போன்ற தூபங்கள் கமல பஞ்சனையின் மீது துயில் கொள்ளும் மாமன் மகளே மணிகள் பொருந்திய கதவின் தாழ்பாழை திறப்பாய் என்று தோழியர்கள் அழைக்கின்றார்கள். அவளோ எழவில்லை, வரவில்லை. மாமியை அழைக்கிறாள். மாமி, அவளை எழுப்ப மாட்டீரோ? உன் மகள்தான் ஊமையோ செவிடோ சோம்பேறியோ நிம்மதியான பெருந்தூக்கமாகிய மயக்கத்தில் அகப்பட்டு விட்டாளோ? அவளை எழுப்புங்கள். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று பாம்பனை துயிலும் இறையின் திருநாமங்கள் பலவற்றையும் நாவினால் சொல்லி நற்பயன் அடைவோம். அவளை எழுப்புங்கள் என்று இப்பாடல் விளக்க முற்படுகிறது. இப்பாடலில் சொல்வது போல நாமும் நாராயணனின் திருநாமங்களை நாளும் சொல்லி நலம் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.